உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம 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 வென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள், அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போசுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, வீழவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அகில் பாரத இந்து மகாசபா சார்பாக ராமஜென்ம பூமியில் இருக்கும் அயோத்தி ராமஜென்ம பூமியில் இருக்கும் ஆஞ்சநேயருக்கும் பலராமருக்கும் திருக்குடைகள் வருகின்ற ஜனவரி மாதம் 5ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட உள்ளோம். அது முதல் 30ஆம் தேதியிலிருந்து இந்த திருப்பயணம் கரூர், நாமக்கல், ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர் இப்படி வழி ஊர்வலமாக சென்று ஒவ்வொரு ஆலயத்திலும் பொதுமக்கள் தரிசனத்துக்காக வைத்து தரிசனம் செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்று ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஸ்ரீ சக்தி அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் திருக்குடைகள் மற்றும் ஆஞ்சநேயர் விக்கிரகத்திற்கு பூஜைகள் செய்து சிறப்பான பூஜைகள் செய்து வருகின்ற 1ஆம் தேதி ரயில் மூலம் அயோத்தி செல்லவிருக்கிறது. ஆகையால் இந்த பயணத்தில் இந்து மகாசபா ஆன்மீக தலைவர் திரு ஞானசுத்தர் ஐயா அவர்கள் மூலமாக அவர்கள் தலைமையில் இந்த பயணம் தொடங்கியிருக்கிறது. இந்த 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 இனிய நாளில் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்வது, இந்த திருக்கொடைகளை உங்களது வேண்டுதல் வேண்டி மனமுருகி வேண்டினால் அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். ஓம் நமச்சிவாய நமக.
ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் நெமிலி ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதியில் சக்தி அருணாச்சலேஸ்வரர் ஆலயம், சித்தர்களுடைய ஆலயம் இது, சிவனுடைய ஆலயம். இங்கு ஏராளமான சித்தர் பெருமக்கள் மாதம் மாதம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இடத்துல இந்த சித்தர் கோயிலை நிர்வாணம் செய்யக்கூடிய ஐயா பர்வதமலை ஞான சித்தர் அவர்கள் இந்த இடத்துல தங்கியிருக்கிறார். அவர் இந்த கோயிலில் எல்லா சித்தர் பெருமக்களுடைய கோயில் இது. கோயிலில் எல்லாரும் வராங்க. மாதம் மாதம் சிறப்பு பூஜை நடக்கிறது. இந்த அமைப்பினோட தலைவராக இருக்காங்க ஐயா. அகில பாரத இந்து மகா சபையில் ஆன்மீகத்தில் மாநில தலைவராக செயல்படுறாங்க.
சபாயில் ஆன்மீக தலைவர், மாநில தலைவர்.
அவங்க தலைமையில் இந்த அயோத்திக்கான இந்த ராம ஜென்ம பூமிக்கு இந்த நம்முடைய 400 வருஷம் இந்துக்களுடைய கனவாகிய இந்த ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ அது நினைவுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இந்து மகா அகில பாரத இந்து மகா சபா சார்பாக கரூரில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த கொடை உற்சவமானது ஒவ்வொரு கோயில் தீபாரதர்கள் அபிஷேகம் செய்து இன்று இந்த சித்தர்களோடு வழிபாடக்கூடிய சக்தி அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து இன்றைக்கி அந்த அனுமனுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. சித்தர் பெருமக்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
உத்தரப்பிரதேச மாநில ராஷ்டிரிய சாதனா சமஸ்கிருத ஆன்மீக அமைப்பிலிருந்து வந்திருக்கேன்.
ஆ சொல்லுங்கய்யா.
மாநில மூத்த துணைத் தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் ராமன்ஜி, கன்னியாகுமரி மாவட்டம்.
இல்லை இல்லை இல்லை, அங்கே இல்லையா, கொஞ்சம் இங்கே வந்துருங்க. இந்த சித்தர், ஆமாம், உள்ளுக்குள்ளே வரணும் ஐயா. சித்தர் கோயில்னு சொல்லுங்கள், உள்ளே வாங்க.
எல்லாம் சிறப்பாக நமது அருணாச்சல ஆலயத்தில் குடைகள் கொண்டு போக, நமக்கு அயோத்தி கொண்டு போக நல்லா சிறப்பாக பண்ணி கொண்டு இருக்காங்க.
டவர் ஒட்டி உள்ளே வர சொல்லுங்கள்.
இன்னும் மேலும் மேலும் இன்னும் வெற்றி பெற வேண்டும் என்று அவங்களுக்கு நம்ம கோரிக்கை கொடுக்குறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஓம் நம சிவாய நம நமச்சிவாயம். பர்வதமலையிலேருந்து நம்ம வந்து தவம் இருந்தோம், தியானம் பண்ணி பர்வதமலையில் வாழ்ந்துருந்தோம். அங்கே இருந்துட்டு இப்போ வந்து நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் நெமிலி கிராமத்தில் வந்து ஸ்ரீ சக்தி அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரக்கூடிய அனைவரும் நம்ம சிவகுடும்பமாக வந்து இந்த இடத்துல எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் இந்த சிவாலயம் நடைபெறுகிறது. இந்த சிவாலயம் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்காக உள்ள சிவாலயம், தனிப்பட்ட முறையில் உள்ள சிவாலயம் கிடையாது. எல்லாரும் வாங்க, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூஜை நடக்குது. இரவு நேரத்தில் வந்து தங்கிட்டு போகிறாங்க. நிறைய நன்மைகள் நடக்குது. ஈசனுடைய அருள் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இங்கே வருகை தந்து இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா நம்ம சிவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. எல்லாரும் சொத்து சுகம் பணம் காசுக்கு ஆசைப்பட்டு தான் இருப்பாங்க. இந்த ஆலயத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைநிலையோட சிந்தனையோடும் இங்கே எல்லாரும் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் இறை பயணத்தில் வந்து நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து இறைவனை நாடி போங்க. அன்பே சிவம், வாழ்க வளமுடன். ஓ நம சிவாய நம நமச்சிவாய.
ஹர ஹர மகாதேவா.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.